பொன்னி, சம்பளத்தை ஏத்தி கொடுத்தா யாரா இருந்தாலும் அதை சந்தோஷமா வாங்கிக்குவாங்க. ஆனா நீ என்னம்மா இப்படி கேள்வி கேட்கிற? என்னால கொடுக்க முடியுது, கொடுக்கறேன்.
அதுக்கு இல்லைண்ணே, இது ரொம்ப அதிகமா இருக்கிற மாதிரி தெரியுது. ஒரு 100 ரூபாய் சேர்த்து கொடுத்தா பரவாயில்ல, ஆனா நீங்க 500 ரூபாய் கொடுக்குறீங்களே.
அதெல்லாம் அப்படித்தாம்மா, அந்த கணக்கு உனக்கு புரியாது. என்ன பொன்னி யோசனை பண்ற?
ஆ
என்னால கொடுக்க முடியுது, அதான் கொடுக்கறேன்னு சொல்றேன்ல. சந்தோஷமா வாங்கிட்டு போம்மா.
சரிண்ணே, இந்த 500 ரூபாய்க்கு எனக்கு சில்லறை கொடுக்குறீங்களா?
குடுமா.
இந்தாங்கண்ணே.
இந்தாம்மா. பொன்னி, இதுல 5 ரூபா 10 ரூபா போட்டா போதாதா? நீ என்னம்மா 200 ரூபா போட போற? அதுவும் சம்பள காசுல இருந்து எடுத்து போடுறியாம்மா? ஒருவேளை முத முதல்ல சம்பளம் அதிகமா இருக்கேன்னு போடுறியா?
இல்லைண்ணே, இந்த மாதிரி தினமும் நான் இந்த மாதிரி உண்டியல்ல காசு போடுவேன்.
தினமும் போடுவியா? என்னம்மா சொல்ற?
ஏன் உழைப்புக்கு எவ்வளோ சம்பளம் வாங்கணும்னு எனக்கு தெரியும்ண்ணே. முதல்ல எனக்கு 200 ரூபா சம்பளம் தரதா சொன்னீங்க. அது கம்மியா இருந்தாலுமே உங்க சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு நான் ஒத்துக்கிட்டேன். நான் இங்க வேலைக்கு வந்து ஒரு வாரம் கூட ஆகல. இந்த நிலைமையில எனக்கு 100 ரூபாய் சம்பளம் ஏத்தி கொடுத்துருந்தீங்கன்னா அது நான் சந்தோஷமா வாங்கியிருப்பேன். ஆனா இப்போ 500 ரூபா கொடுக்கறது எதையோ தெரிஞ்சுக்கிட்டு எனக்கு சலுகை பண்ணணும்னு நினைச்சு நீங்க கொடுக்கற மாதிரி இருக்கு.
இல்லம்மா, நீ கஷ்டப்படுறேன்னு தெரிஞ்சுட்டு தான் கொடுக்கற. இத கொடுக்கறதுக்கு எனக்கு உரிமை இல்லையா என்ன?
உங்களுக்கு இதை கொடுக்கறதுக்கு உரிமை இருக்குன்னு, அதே மாதிரி அந்த பணத்தை இதுல போடுறதுக்கு எனக்கு உரிமை இருக்கு.